சாதிவெறி கும்பலுக்கு என்னடா சமுதாயம்னு ஒண்ணு இருக்கு? சாதி வெறி பயலுக நீங்கெல்லாம். நான் ஒண்ணு சொல்லவா? நீ சொல்ற இல்ல இந்த வீரம் மரம், இதே சாதி லேபிள்ல பிறந்தவங்க பல பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் பின்னாடி ஒரு சாதி லேபிள் இருக்கும். அந்த லேபிளை கிழிச்சு சாக்கடையில தூக்கி எறிஞ்சிட்டு வர்றவன் தான் மனுஷன். எல்லாருக்கும் பின்னாடி ஒரு சாதி லேபிள் இருக்கும். எனக்கு தெரிந்த கம்யூனிஸ்ட் லீடர், ஆக சிறந்த மனிதர், எளிமையினுடைய வடிவம் என்று தமிழ்நாடு கொண்டாடக்கூடிய மூத்த தலைவர், கம்யூனிஸ்ட் தலைவர். அவரும் ஓன் ஜாதியில தான் பிறந்தவர். ஆனா சாதி பெருமையை, சாதி திமிரை, சாதி கொடுக்கிற அசிங்கத்தை கிழிச்சு எரிஞ்சு சாக்கடையில குப்பையில தூக்கி போட்டு சாமானிய உழைக்கிற மக்களுக்காக களம் கண்டவர். இதெல்லாம் தாண்டி ஒரு சாதி கலவரத்துல தன் வீட்டுல இருக்கிற ஒரு ஆணை பலி கொடுத்தவர் அவர். சாதி கலவரத்துல தன் வீட்டு ஒரு தன்னுடைய மருமகனையே பலி கொடுத்துட்டார். என்ன பண்றது? கொல்லப்பட்டாரு. அந்த சாதி கலவரத்துல அவங்க மருமகன் கொல்லப்பட்டாரு.